அன்பே சிவம் மனமே குரு உணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி பூச்சிக்கு கீழே உள்நாக்கு மேலே வெச்ச விளக்கு எரியதடி அச்சுள்ள விளக்கு எண்ணெயும் இல்லை தண்ணீரும் இல்லை போக வழியும் இல்லை சிக்குது சிக்குது வாலிப்பெண்ணா பூச்சிக்கு கீழே உள்நாக்கு மேலே எனக்கு எப்பவும் எரிஞ்சிக்கினே தான் இருக்குது அது அது ஒன்று புதுசாக எரி போட்டு எங்கள் வெளியே கொல்த்தி தான் உங்க எரியணும்னு அவசியம் கிடையாது அது எரிஞ்சிக்கினே இருக்காங்க சமாதிக்குது இல்ல அங்க எரிஞ்சிக்கினே இருக்கோம் நீ வந்தேன்னா எப்பாரு பார்க்கணும் இல்லாத எட்டி பார்த்துட்டு போயிடுது மிக்க நன்றியா மிக்க நன்றியா ஐயா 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 இறைவன் சொன்னீங்க இந்த பூமி ஒன்று சூரியன் ஒன்று சந்திரன் ஒன்று வெள்ளி ஒன்று அப்படின்ட்டு இந்த பூமி மனிதர்களுக்கு அவங்களுடைய தேவைகளையே எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணிக்கிட்டு இருக்கையா வாழ்வியல் முறைகளுக்கு ஐயா இந்த பூமியில தானய்யா பிறந்து வாழ்ந்து அழியில் தம்பா பிறந்த ஐயா ஊரையம் வரலைன்னா உனக்கு இங்கே கண் தெரியுமா இல்ல அதுதான் அது ஐயா சொன்னது அந்த வாங்க அப்போது இந்த நாலுமே இங்க தேவை தேவையா பூமி மட்டும் இருந்தால் நீ ஒன்றும் பண்ணிட முடியாது மழை வரல என்ன பொருள் வருமா முடியாது ஐயா அப்போது இயற்கை நாலு விதம் அந்த நாலும் சேர்ந்து தான் இந்த உலகம் இதில் தான் உயிரினம் மழை அதனால பூமி மட்டும் இல்லை இந்த நாலும் சேர்ந்து தான் பூமி சந்திரன் சூரியன் வெள்ளி இந்த நாளும் சேர்ந்து தான் இங்கே இயக்குமே இந்த பூமியும் சூரியனும் சந்திரனும் மடன் மனிதனுடைய நிறைவுகளை செஞ்சுட்டு இருக்கியா இந்த வெள்ளிக்கும் மனித வாழ்வுக்கும் என்ன தொடர்புங்கய்யா சூரியனும் சந்திரனும் மனித வாழ்வுக்கு நல்லது செய்து ஆனா சந்திரனுக்கும் சூரியனுக்கும் வெள்ளி தான் நல்லது செய்து சிறப்பான விஷயம் புரியுதா நாசா ஒரு விண்வெளி ஒரு அறிக்கை விட்டாங்க வெள்ளியில இருந்து ஓம் என்ற ஒரு வார்த்தை ஒரு சத்தம் வந்து நேருக்குது அப்படின்னு எதை வச்சு வருது இப்ப மனித ஆயிரம் வேதங்களுக்கு எழுதலாம் ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொரு வேதங்கள் அழிஞ்சு போகலாம் ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொரு வேதங்கள் உருவாக்கலாம் ஆனால் வடிவம் மாறவே மாறாது ஒரு மண்ணுல ஒரு விதையத்தை போய் நட்டினா கூட அது முளைச்சு வரும்போது ஓம் என்ற வடிவுல தான் அந்த விதை முளைச்சு வரும் மண்ணிலிருந்து அப்புறம் தான் நிம்மதி அதே மாதிரி தாயினுடைய கர்ப்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை பார்த்தீங்கன்னா அந்த காதோரம் கையை வச்சுக்கணும் ஓம்ன்ற வடிவம் தான் அந்த குழந்த இருக்கும் இங்கே வேதத்துக்கே வேலை கிடையாது ஓம் மட்டும்தான் உலகம் ஓம் மட்டும்தான் உயிர் ஓம் மட்டும்தான் இருக்கும் ஷிவ் நன்றி பாடலையா ஷிவ் ஆயக்கர் பாடல் நானதே இது நீயதேது நடுவில் நின்றதேதடா போனதே இது குடி கூறிடும் குலாமரே ஆனதேது அழிவதேது அப்புறத்திற்கு அப்புறம் ஆனது அழிவதுக்கு அப்புறம் ராம ராமம் அவர் என்ன சொல்கிறாரு ராம நாமத்தோட மகிமையை சொல்கிறாரு அந்த பாட்டில் ராமராமனு சொல்றாரு ராம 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 ராமா நீ சொல்லுவீனா இருந்தால் என்ன ஆகும் அப்படின்றத பின்னாடி அவர் ராமத்தை நாமத்தை சொல்லிட்டு முன்னாடி உனக்கு என்னலாம் ஆகும் அப்படின்றத சொல்றாரு நானது எது நீ எது நடுவில் என்றது ஏது நம்ம பாடமே அப்படிதான் பாடம் பண்ணுறதுக்கு முன்னாடி நானும் இருக்கிறேன் அவனும் இருக்கிறான் பாடம் பண்ணதுக்கப்புறம் அவனும் இல்லை நானும் இல்லை அதை தான் இங்கே நீ ராம நாமத்தை திரும்ப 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 பண்ணால் என்ன ஆகும் வேசரு காட்டில் ஒரு வேடமா இருந்தார் வரப்போறவங்களெல்லாம் வழிபறி பண்ணிக்கினேன் கொலை பண்ணிக்கினேன் ஏன் தான் குடும்பத்தை காப்பாற்றுனா வேறு வழி தெரியல பண்ணார் அப்படி பண்ணின்னு இருந்தவர் என்ன பண்ணுறாரு நாதர் வந்து எப்பா நீ இந்த மாதிரி பண்ணுறியே இதெல்லாம் உனக்கு நியாயம் இதெல்லாம் நியாயமாக இருக்கா இதெல்லாம் தப்பிச்சு போகிறதுக்கு ஒரு வழி சொல்லட்டுமா அதெல்லாம் எனக்கு வேணாம் நான் என் குடும்பத்தை காப்பாற்றணும் அதுக்காக தான் நான் இவ்வளோ வேலையும் பண்ணுறேன் அப்படின்னாரு ஓ நீ உன் குடும்பத்தை காப்பாற்றணும் பண்ணுறியா இது உன் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியுமா நீ இவ்வளோ பண்ணுறியே இதில் ஒரு பங்கை அவங்க ஏற்றுப்பாங்களா ஏற்றுப்பாங்களே இவருக்கு ஒரு நம்பிக்கை ஏற்றுப்பாங்களே ஏன்னா நான் அவங்களுக்காக தானே பண்ணுறேன் அப்போ நான் பண்ணக்கூடிய இந்த பொருளெல்லாம் ஏற்றுக்குற மாதிரியே இதனால் வரக்கூடிய அந்த பாவத்தையும் அவங்க ஏற்றுப்பாங்க அப்படின்னு யார் நம்புறதே வால்மீகி வால்மீகி நம்புறாரு வால்மீகி நம்புறாரு ஓகே அவ்வளோ அவ்வளோ நம்பிக்கை அவனுக்கு அப்போ நான் தப்பா நீ இதே மாதிரி போய் வீட்டில் போய் கேளு நான் கொண்டு வந்த எல்லாத்தையும் நீங்கள் ஏற்றுக்கினீங்களே அதனால் வரக்கூடிய அந்த பாவத்தையும் நீங்கள் ஏற்றுப்பீங்களா அப்படின்னு கேட்குறாரு அப்போ பொண்டாட்டி சொல்கிறான் என்ன காப்பாற்ற வேண்டிய உன் கடமை உன் பாவத்துக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அதெல்லாம் நீ ஒருத்தன் தான் அனுபவிக்கணும் அம்மா டேய் வயசானவங்களை காப்பாற்ற வேண்டியது பிள்ளையோட கடமை அதை தான் நீ செஞ்ச உன் பாவத்தை எனக்கு எப்படி வந்து தேரும் இப்படி ஒவ்வொருத்தரையும் கேட்டால் எல்லாருக்கும் ஒரு தெளிவாக சொல்கிறாங்க வந்த பாவம் உன்னோடது என்னை காப்பாற்ற வேண்டிய கடமை மட்டும் உனக்கு இதில் பாவத்தில் நாங்கள் பங்கு வரமாட்டோம் நீ சம்பாதிச்சு போட நான் சாப்பிடுவோம் இப்போ இருக்கிற சட்டப்ப அப்படி தானே இருக்கிறாங்க நாம் கொடுக்குற வரைக்கும் நமக்கு வாய்ச்ச புருஷன் மாதிரி உலகத்தில் ஒரு புருஷனே வாய்க்கலை என்றைக்காவது ஒரு மாதம் பிரேக் ஆயிடுச்சுன்னா நீ ஏன் சம்பாதிச்சு கொடுத்த எனக்கு இதில் எந்த புருஷனும் விதிவிலக்கு இல்லை பதிலும் சொல்ல முடியாது ஒரு பொண்டாட்டி தான் புருஷனை பார்த்து நீ இன்னாயே செஞ்சுன்னு ஒரு கேள்வி கேட்டுவிட்டால் ஊரே பேசலாம் ஊரே சமாளிச்சிடலாம் இந்த ஒரு வார்த்தைக்கு எந்த புருஷனும் பொண்டாட்டிக்கு பதில் சொல்லவே முடியாது ஏன்னா எந்த புருஷனும் நோட் பண்ணி வைக்கதே கிடையாது நான் இந்த தேதியில் உனக்கு என்ன பண்ணேன்னு யாரும் நோட் பண்ணுறதில்ல எல்லா செலவுடாத ஒரு செலவு ஆனால் அவங்க காரியத்தில் கண்ணாக இருப்பாங்க ஏமா யாரும் தப்பாக நினைச்சீங்க சும்மா தான் சொல்கிறேன் சரிங்களா அந்த மாதிரி அவர் போய் கேட்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க இதெல்லாம் அவங்க கடமை பாவத்துக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி அப்புறம் தான் இவர் என்ன பண்ணுற ஆர்டர் கிட்ட வந்து அந்த நான் எப்பா எனக்கு இப்போதான் ஒரு உண்மை புரிஞ்சுது நான் தப்பான வழியில் போயிருந்தேன் சரி நான் கரை சேரணும் எனக்கு ஒரு வழியை சொல்லணும் பருதான் ஒன்றுமானதப்பா ராம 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 திரும்ப திரும்ப சொல் அப்படின்றது கடை தேர்ந்ததுக்கு அப்புறம் தான் வால்மீகி ராமாயணத்தை எழுதுறாரு அப்போது எந்த ஒரு விஷயத்தையும் மாற்றக்கூடிய சக்தி ஒரே சிந்தனையோடு பண்ண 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 நீ நடக்கும் தான் கான்செப்ட் இதை ராம ராம ராமன் சொன்னால் வால்மீகிக்கு ஓகே இப்போவும் பஜனை போடுறாங்க ராம ராம ராமான்னு எத்தனை பேர் கடை வந்தாங்க இல்லையே ஏன்னா வால்மீகி இல்லைங்க அது வால்மீகிக்கு பொருந்தோம் மற்றவனுக்கு பொருந்தாது எல்லாருக்கும் பொருத்தமான ஒரு ஞானம் இருக்கணும் ஒரு பாதை இருக்கணும் அது எது யோகம் அப்போ யோகத்தினால அப்போ ஒரு நிலையை நாம் வெட்டி பிடிக்கணும் எந்த நிலை நான் எதை எது நீ எது எது நடுவில் நின்றது எது தேடா எது குருவது எது கூறிடும் குலாமரே அங்கே குருவும் இல்லை சரி பாடம் கொடுக்கறது தான் குருக்கிறாரே பாடம் பண்ணதுக்கப்புறம் அங்கே குருவுக்கும் வேலை இல்லை ஏன்னா அங்கே நானே இல்லை ஆமாம் இப்படி ஒரு நிலை அங்கே வரணும் எந்த நிலை இதெல்லாம் எப்போ வரும்னா உலோகன்றது நம்ம கண்ணை விட்டு மறையும் போது தான் நான் உள்முகமாக போக முடியும் உலகம் என் முன்னாடி இருக்கிற வரைக்கும் நான் இருப்பேன் எல்லாம் இருக்கும் சரிங்களா எல்லாம் இருக்கக்கூடிய ஒருத்தனால் இறைவனை எட்டவே முடியாது இந்த பொருள் எல்லாம் மற என்னைக்கு மறையுதோ அந்த கண்ணுக்கு தான் இறைவன் சாட்சா சாட்சியாக வருவான் ஏன்னா இது ஊனக்கன்று இந்த பொருள் எல்லாம் அறிவு பொருள் சொல்லிக்கிறாங்க இந்த பொருள் என்னது அறிவு கறிவுகள் ஆனால் உண்மையாக அறிவு ஆனால் அறிவு கருவி கிடையாது ஏன்னா இது இந்த உலகத்தில் இது உலகத்தை தான் பார்க்கும் இறைவனை காட்டாது என்ன யாருன்னு காட்டாது ஏன்னா இதுக்கு அது அவ்வளோதான் சக்தி இந்த காது பக்கத்தில் ஒருவன் பேசுகிறத மட்டும்தான் கேட்கும் தனக்குள்ளே ஒன்று பேசினுக்குதான் அதை கேட்கக்கூடிய சக்தி கிடையாது ஆனால் இதுக்கெல்லாம் பேர் என்னது அறிவு கருவிகள் எதை அறியத்துக்கு இந்த உலகத்திலிருந்து உனக்கு தேவையானதை அறியணும்னா இந்த கருவிகள் வேணும் அவ்வளோதான் அதுக்கு ஆனால் உண்மையான அறிவு கருவிகள் கிடையாது அப்போ ந பாடம் வாங்க மேல்நிலை பாடம் வாங்குன உங்களுக்கு தெரியும் இந்த சுவிட்செல்லாம் ஆஃப் பண்ண பிறகு தான் உள்முகமாக தான் உங்களை காட்டுவாங்க அப்போ உண்மையான பொருள் இதெல்லாம் கருவி ஒரு கேமரா ஒரு கேமரா எல்லாத்தையும் பார்க்கும் ஆனால் நல்லது கெட்டது அதுக்கு தெரியாது ஒன்று ரெக்கார்ட் மட்டும்தான் நல்லது கெட்டது யார் பார்க்குறது அந்த கேமராவுக்கு எப்போ உயிர் வருதுன்னா உன் மனம் புலன்கள் கூட சேரும்போது தான் புலனுக்கு உயிர் வருது இல்லைன்னா புலத்து பொணத்துக்கும் கண் இருக்குது பணத்துக்கும் காது இருக்குது கேட்குமானால் கேட்காது ஏன்னால் அங்கே இது வரைக்கும் உயிராக வயி நடத்தினா மனசு அங்கே இல்லை மனசே இல்லை உயிர் இல்லை மனசு இல்லை அப்போ ரெண்டு பொருளும் ஒன்றா சேர்ந்துருது புரியுதுங்களா அப்போ நாம் இதெல்லாம் கடந்து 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 போனால் அப்படி ஒரு நிலை நமக்கு வரும் எல்லாம் போய் ஒரு பொருளாக நிற்கும் அதுதான் விஷயம் சாத்திரங்கள் ஓதுகின்ற சட்டநாத மட்டரே வேத்திரைப்பு வந்த போது வேதம் வந்து உதவுமோ மாத்திரைப்பு வந்த போது உள்ளரே மறைந்து தோக்க வல்லரே சாத்திரை நோய்கள் ஏது சக்தி உத்தி சித்தையே சொல்லுங்க சாத்திரங்கள் ஓதுகின்ற சட்டநாத பட்டரே சொல்றேன் அவர் சொல்றாரு ஓதுற அந்த சாத்திரம் எதை சொல்லுது இறைவனை பத்தி தான் அது பேசுது அப்ப இறைவனை பத்தி தான் நீ எல்லாருக்கும் சொல்லிட்டு இருக்க இப்படி நீ இறைவனை பத்தி இந்த சாத்திரங்கள் வழியாக ஓதிக்கிட்டு இருக்கிறிய இது உனக்கு ஒரு நாள் வரும் எந்த நாள் அடுத்த சாத்திரங்கள் ஓதுகின்ற சட்டநாத பட்டரே வேத்திரைப்பு வந்த போது வேதம் நீ படிச்ச வேதம் உனக்கு ஒரு நாள் வரும் அந்த நாள் இதே மூச்சு விடவே சிரமப்படுவ அப்போ என்ன வந்தால் இந்த உடம்புல அப்படியே வேற்று ஊற்றும் அந்த நாள் வரும்போது அந்த நாள் எப்போ வரும் மரணம் வரும்போது வரும் அந்த நாள் வரும்போது எனக்கு ஒரு ஆசை இன்னும் கொஞ்சம் நாள் இருக்கலாமேன்னு ஒரு ஆசை அவன் ஆனால் அவனுக்கு இந்த காளிம்பலி அஷ்டம் எப்பா நான் வாசலில் நிற்கிறேன் நீ வெளியே வரியா நான் உள்ளே வரட்டான் அப்படி என்ன பண்ணுறான் அவன் வாசலில் நிற்கிறான் அப்போ என்ன வரும் இந்த உடம்பை விட்டு உயிர் பிரியத்துக்கு போராடும் எனக்கு நான் உடுறதுக்கு மனசு இல்லை அந்த நிலமை எப்படி இருக்குன்னா ஒருத்தன் வேகமாக போனால் அப்படி இருக்கும் மூச்சு வாங்கின வேத்து இருக்கிற மாதிரி இவன் படுத்த படுக்கலே அப்படி ஒரு நிலை வரும் அந்த நாள் வரும்போது இவ்வளோ நாள் நீ வேதம்லாம் சொல்லியிருந்திய அந்த வேதம் வந்தாங்க அங்கே நிற்குமா கேள்வி கேட்குறாரு நிற்குமா நிற்காதே மாத்திரப்பு வந்த போது உள்ளரே மறைந்து தொக்க வல்லீர சாத்திரப்பை நோய் நோய்கள் ஏது சக்தி முத்தி சித்தையே மாத்திரை அளவாவது நீ வேதத்தெல்லாம் படித்த கரெக்டு தான்பா அந்த வேதம் வந்து காப்பாற்றுன்ற உண்மையை புரிஞ்சுக்கோ ஆனால் நீ என்ன பண்ணான் இந்த வேதத்துக்கெல்லாம் நாயகன்னு ஒன்று ஒருத்தன் இருக்கிறான் அவனை ஒரு மாத்திரை அளவாச்சும் உன் மனசில் நிறுத்து பழகிக்கப்பா அப்படி நிறுத்த பழகிட்டாள் என்ன ஆகும் அடுத்த வேலையை நம்ம சொல்கிறார் மாற்றி வந்த போதும் உள்ளார் மறைந்து தொட்ட வல்லி ரே சக்தி நோய்கள் ஏது சக்தி சுத்தி செத்து அந்த மாத்திரை அளவாவது உன் மனசில் இறைவனை வேதத்தெல்லாம் தூக்கி போட்டுட்டு நீ இறைவனை பத்தி அங்கே நிறுத்த படைகிட்டால் அப்போ என்ன ஆகும் அது வரைக்கும் நீ எதெல்லாம் படிச்சிருந்தோ அது வந்து சித்தி ஆகும் அது எப்படி சித்தி சக்தி முக்தி சித்தி அந்த சக்தி முக்தி ஆகும் அது தாண்டா சித்தி ஆகும்ன்றார் இந்த வேதம் படிக்கிறதெல்லாம் உன் அங்கே வந்து காப்பாற்றாது எம வந்து நிற்கும் போது உன் முன்னாடி வந்து நிற்காது இதெல்லாம் எதுக்கு ஊர் வேஷத்துக்கு தான் அது வந்து நிற்கணும்னா எது நிற்கணும் உன் மூச்சு உனக்குள்ள நிக்கணும் அப்படி போது என்னாகும் சிவசக்தி கூடணும் சிவமா யார் இருக்குது சக்தியாக யார் இருக்குதுன்னா உண்மை நமக்கு புரிஞ்சு அந்த ரெண்டுத்தையும் ஒன்று சேர்த்தால் அதுதான் சித்தி ஆகும்ன்றது தான் ஐயோட பாடம் சரிங்களா அந்தி மாலை உச்சி மூன்றும் ஆரோக்கிய தீர்த்தமும் சந்திர நம் சந்தி தர்ப்பணங்களும் சக்தி சந்தி தர்ப்பணங்களும் தவங்களும் ஜவங்களும் சிந்தைமேவும் ஞானமும் தினம் செம்பி செமி தினம் செமிக்கும் மந்திரம் எந்தை ராம ராம என்ற மாலை உச்சி மூன்றும் ஆடு என்ற தீர்ப்பு ஒரு ஒரு சிலர் சொல்லுவாங்க அப்பா நான் வந்து மூணு வேலை குளிச்சுட்டு சாமி கும்பிடுவேன் சாப்பிடுறதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு தான் பண்ணுவேன் அவ்வளோ சுத்தம் எதை சுத்தம் பண்ணிக்கிறான் உடம்பை சுத்தம் பண்ணுறான் ஆனால் இந்த உடம்பு எங்கன்னா வேறு எங்கிட்ட போகுமா போகாது போகாத ஒரு பொருளை நான் மூணு வேலையும் சுத்தம் பண்ணிக்கிறேன் உதவுமா எந்த பொருள் போக போதோ அந்த பொருளை சுத்தம் பண்ணுறதுக்கு எனக்கு அறிவு இல்லை நான் உண்மையாக சுத்தம் பண்ண வேண்டியது எதுனா என் மனம் அந்த மனம் சுத்தம் இல்லாமல் தான் எனக்கு ஒரு பிறவையாக கொடுத்துருக்கான் ஆனால் நான் என்ன பண்ணுறேன் மனம் எங்கே இருக்குதுன்னு தெரில எப்படி இருக்குதுன்னு தெரியல அதனால் எனக்கு தெரிஞ்ச இந்த பொருளை மூணு வேலை சோப்பு ஷாம்பு எல்லாம் போட்டு போட்டு குளிர்ச்சி நகரும் ஆனால் இந்த பொருள் எங்கே இருக்கும் இங்கே விழுந்துடும் ஏன்னா இந்த மண்ணுக்கு சொந்தம் இறைவன் மண்ணுக்குள்ளே இருக்கிறானுன்னா மண்ணுக்குள்ளே இல்லை இறைவன் விண்ணுக்குள்ளே இருக்கிறான் அப்போ எந்த பொருள் மண் இந்த மண்ணில் போட்டு விண்ணுக்குள்ளே போக போதோ அந்த பொருளை ஆக்கணும் எந்த பொருள் மேலே போகும் உள்ளே வரும்போது மூணு பொருளாக வெளியே இருந்தது அது ஒரு பொருளாக உள்ளே வருது உள்ளே வந்து இந்த ஒரு பொருள் மூணு பொருளாக பிரிஞ்சு அதாவது அதாவது வேலை செய்யுது போகும்போது அதே மூணு பொருளை திரும்பவும் ஒரு பொருளாக வெளியே போகும் அப்போ அந்த போகக்கூடிய பொருள் சுத்தமாகும் அப்போ எந்த பொருள் உள்ளே வந்தது எந்த பொருள் வெளியே போகுதுன்ற அறிவை வளர்த்துக்கினே அந்த பொருளை சுத்தம் பண்ணுறதுக்கு எனக்கு வழி தெரிஞ்சுருக்கணும் ஆனால் அதெல்லாம் தெரியாமல் நான் என்ன பண்ணுறேன் டெய்லி சாமான் தைக்கிற மாதிரி இந்த உடம்பை தேய்ச்சி கடத்துறேன் ஆனால் சுத்தமாகனால் சுத்தமாகாது எவ்வளோ சுத்தம் பண்ணாலும் அது சாயங்காலம் கூட தாங்காது காலையில் மேக்கப் பண்ணோம் சந்தனம் பூசணும் எல்லாம் பண்ணோம் எவ்வளோ நாளைக்கு தாங்கிக்க திரும்ப ஒரு அடியை கழுவிட்டே திரும்ப ஒரு அடி சந்தனம் பூசணும் அவ்வளோதான் இதுக்கான மரியாதை இந்த உடலில் உயிர் இருக்கிற வரைக்கும் தான் இந்த பூசது எல்லாம் ஆனால் நான் எங்கே போனோம் அங்கே போகணும்னா நான் எங்கே கோலம் போனோம் எதை கழுவணும்னு தெரிஞ்சுக்கணும் அந்த பொருளை சுத்தம் பண்ணோம் என் மனம் தான் கெட்டுப்போச்சு அதை தெளிய வைக்கிறதுக்கு தான் இறைவன் ஒரு பிறவி கொடுத்துருக்குறான் ஆனால் இந்த பிறவிக்குள்ளே அந்த மனசை நான் சுத்தம் பண்ணிட்டு இறைவன்கிட்ட போய் நிற்கணும் அப்போ நம்ம வந்து நம்மளை வட மகனை அள்ளி தெனிச்சுப்பான் சரிங்களா அதுக்கான வழியை தாங்க சொல்லியிருக்காரு